பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவ்ருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ளிட்ட உள்ளிட்ட நாட்களுக்கு கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமாவாசை திதி வருகிறது. பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூல நட்சத்திரம், அனுமன் ஜெயந்தி. சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி, மகம் பூரம் உத்திரம் முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த ராசிக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது? நிம்மதியான சந்தோஷகரமான ஒரு வாரமாக அமையுமா, இல்லை டென்ஷன் பதட்டம் இருக்குமா? பண வரவு இருக்குமா? குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் கிடைக்குமா? தொழில் உத்தியோகம் எப்படி? வாங்க, அதாவது உங்கள் ராசியே குரு பார்க்குறார், அதுவே ஐம்பது சதவீதம் ஓகே. ராசிநாதன் ஐந்தாம் இடம் சந்தோஷமான ஒரு இடத்துல அஞ்சாம் இடத்துல போய் உட்காந்து குரு பார்வையில் இருக்கார். அப்போது இந்த ராசியில் பிறந்த அன்பர்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. எது நடந்தாலும் டென்ஷன் ஆக மாட்டீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, நிம்மதியாக இருப்பீங்க. உங்களுடைய கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சீட்டாட்டம், ரேஸு போன்ற லாட்ரி போன்ற பிரிவில் பணியாக, அதாவது அதில் இன்ட்ரெஸ்ட்டு உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஷேர் மார்க்கெட்டு இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களுக்கு இந்த வாரம் நல்ல ஒரு வருமானத்தை ஈட்டி தரும், சந்தோஷத்தை பெற்றுத்தரும். பிள்ளைகளுடைய கல்வி, உயர்கல்வி, வெளிநாட்டு கல்வி இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக அமையும். நல்லா படிப்பாங்க. அங்கே இன்ஸ்டியூஷன்லேருந்து நல்ல தகவல் வரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கண்டிப்பாக அமையக்கூடிய காலகட்டம். பூர்வீகத்தில் சொத்து பத்து, அதாவது இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், இல்லை வீடு கட்டணும், வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணணும், எந்தாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போய் ரொம்ப பிஸியாக இருப்பீங்க. குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணுவீங்க. ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். அவர் ஆட்சி மூலத்திரிகோண வீடு. வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கும். ஆனால் அவங்களுக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் கான்ட்ரவர்சி, கருத்து வேறுபாடு வரும். போதாத குறைக்கு ரெண்டில் கேது இருக்கிறார். அதனால் குடும்பத்தை நல்லா பிரிக்கும். கணவன் மனைவி மட்டுமில்லை, குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்கள் எல்லா இடத்துலையும் நீங்கள் பேசுவதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசணும்.
பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும். ஏன்னா ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் உடைய புதன் வந்து உங்களுக்கு ஐந்தாம் இடத்தில் குரு பார்வை பெற்று பதினோராம் இடத்தை பார்க்கிறார். அப்போது உங்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது. பொருளாதாரத்தில் சுபீட்சமான ஒரு வாரமாக விளங்கப் போகிறது. ஆனால் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். மற்றபடி உங்களுக்கு பாருங்கள், கம்யூனிகேஷன் பாவம், இந்த பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகை நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். உங்களை பொறுத்தவரையிலையும் மூணாம் இடத்த அதிபதி நாலில் அமர்ந்து சனி பார்வையில் இருக்கிறதால சில நேரங்களில் உங்களுடைய உடன் பிறந்தவர்கள், இளையவர்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். இல்லை அவங்க உங்களுக்கு அகைன்ஸ்டாக இருப்பாங்க. இப்படி நிலைகள் நல்லா இருக்குது. ஆனால் எடுக்கின்ற முயற்சிகள் வந்து கொஞ்சம் சூப்பராக சக்ஸஸ் ஆகும். எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் அது நூறு சதவீத வெற்றி வாய்ப்பை தரும். இருந்த போதிலும் எட்டாம் இடத்தில் ராகு இருக்கிறார். அப்போ எட்டில் ராகு இருந்தால் அசிங்கம், அவமானத்தை கொடுக்கலாம். எச்சரிக்கையாக இருங்கள். அடுத்தவங்க பிரச்சனையை மூ மூக்க நுழைக்காதீங்க, பஞ்சாயத்துக்குன்னு போகாதீங்க. உங்கள் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருங்க. மற்றபடி இந்த எட்டாம் இடத்து ராகு சில பிரச்சனையை கொண்டு வருவார். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, போலீஸ் ஸ்டேஷன்னு போக வேண்டிய சூழ்நிலை வரும். உங்களுக்காக இல்லைனாலும் மற்றவங்களுக்காக போக வேண்டியிருக்கும். ஆனால் உங்கள் ஜனனகால தசாபுத்தி சிறப்பாக இருந்தால் இப்போ இது ஒன்றும் இந்த ராகு கோச்சாரத்தில் ஒன்றும் பெருசாக பண்ண மாட்டார். இருந்தாலும் ரெண்டில் ராகு இருக்கிறது குடும்பத்தை பிரிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். கணவன் மனைவி கொஞ்சம் ஒற்றுமையை கையாள வேண்டும், ஒற்றுமையாக இருக்க முயற்சிக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். மற்றபடி உங்களுக்கு ஒன்பதாம் இடம் குரு இருக்கிறார். இது சிறப்புங்க. தெய்வ கடாட்சம் இருக்குது. தெய்வத்தின் அனுகிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகிறது. அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு பாக்கியம் எது எப்படி இருந்தாலும் தலைக்கு வர்றது தலைப்பாயாட போகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குமே ஒழிய பெருசாக ஒன்றும் நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக வந்துடாது. இதில் பத்தாம் இடத்த அதிபதி சுக்கிரன் நாளில் அமர்ந்து சனி பார்வை பெற்று பத்தை பார்க்கிறார். அப்போது இந்த கலைத்துறை இல்லை பணியாற்றக்கூடிய அன்பர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், சம்பாத்தியம் பண்ணுவீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. ஆனால் டென்ஷன், வேலை எட்டு ஹவர் வேலைன்னா ஒரு பத்து ஹவர் வேலை பார்க்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதே நேரத்தில் அரசு உத்தியோகம், தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் சின்சியாரிட்டி, டெடிகேஷன் வேணும். கூடுதல் பணி, கூடுதல் ஒர்க்கு, அது தேவைப்படுகிறது. வேலை பார்க்க வேண்டிய சூழ்நிலை நிச்சயமாக அமையும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது பதினோராம் இடத்து அதிபதி பதினொன்றை பார்க்குறாரு. அதை விட ஒரு சிறப்பு வேறு என்னங்க, அதுவும் குரு பார்வை பெற்று பார்க்குறார். அப்போ தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. உங்களுக்கு பொருளாதாரத்தில் அளவு கடந்த ஒரு சுபீட்சம். மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் ஆதாயம் உண்டு. மற்றபடி முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். பதினொன்று குரு பார்க்க கொடுத்து வைக்கணுங்க. அப்போ தொழில் உத்தியோகம் சிறப்பாக இருந்தால் தானே பதினொன்று சிறப்பாக அமையும். உங்களை பொறுத்தவரையிலையும் தொழில் உத்தியோகம் சிறப்பாக இருக்கும். வருமானம் ரொம்ப நல்ல ரெட்டிப்பு வருமானம் வரும். செலவினங்கள் இருந்தாலும் பெரிய அளவுக்கு உங்களுக்கு செலவு இருக்காது. அதை மிஞ்சி செலவு ஒரு பங்குன்னா வருமானம் நாலு பங்கு நாலு மடங்கு இருக்கும். அப்போது வங்கி கணக்கில் உங்களுடைய மிச்சத்தொகை போய் சேரும். வங்கி கணக்கு உயரக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைகிறது. ஸோ ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்காருன்னு சொல்லிட்டு டென்ஷன் பதட்டம் வேண்டாம். நிம்மதியான சந்தோஷகரமான ஒரு வாரம், சாதிக்கக்கூடிய ஒரு வாரம். மொத்தத்தில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது இந்த வாரம். Simply super. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.